அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல அரசியல் தலைவர்களுக்கு, தன்னுடைய கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்களுக்கு விபூதியை அடித்து நம்ம பார்த்துருப்போம். அதை பற்றி பல விஷயங்களை நாமளே பேசி இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விபூதி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். சமீப காலமாக ஆங்கில பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அதன் அடிப்படையில் தற்சமயம் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கனவை சுக்குநூறாக உடைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை நம்மளை நம்பி யாருமே கூட்டணிக்கு வரமாட்டாங்க. ஆகையினால நம்ம எப்படியாவது பாஜகவுடனான ஒரு கூட்டணியை நம்ம வச்சுக்கிறணும். அதே போல பாஜகவோட நம்ம கூட்டணி வச்சோம் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் நம்மளை தொடர்ந்து விமர்சிப்பார், நம்மளுடைய தலைமையை கேள்விக்குறியாக்குவார். ஆகையினால பாஜகவுக்கு ஒரு டிமாண்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மாநில தலைவர் பதவியை மாத்தினா தான், அதாவது அண்ணாமலை அவர்களை மாநில தலைவராக இருந்து அந்த பொறுப்புல இருந்து எடுத்துட்டு வேறு ஒருவரை நீங்க அந்த மாநில தலைவர் பதவிக்கு நியமிச்சிங்க அப்படின்னா நான் உங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சில விஷயங்களை பாஜக இடத்துல பேசியதாகவும், அதற்கு பின்னாலதான் அண்ணாமலை அவர்களை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து பாஜக விடுவித்ததாகவும் ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது தற்சமயம் அதிமுக பாஜக கூட்டணியானது உருவாகி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி பற்றிய அறிவிப்பை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தந்த பொழுது ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதுல அவர் பேசின விஷயம் மிகப்பெரிய அளவுல சர்ச்சையானது. அப்படி என்ன விஷயம்? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழகத்துல நடைபெறும் சொல்லி சொன்னாரு. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு பின்னாடி எப்படி திருச்சி சொன்னாரு? அதிமுக பாஜக கூட்டணி இங்கே ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமா புல் ஸ்டாப் இதெல்லாம் மாத்தி மாத்தி வச்சு சொல்லிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது மதுரைக்கு வருகை புரிந்த முருக பக்தர்கள் மாநாடு சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை அங்க நடத்தியிருந்தாங்க மதுரையில. அங்கே வருகை புரிந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கேயும் வந்து சொன்னாரு, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் 2026 அமையும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இப்படி தொடர்ந்து சர்ச்சையாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் 2026 அமைய போகிறதா, இல்ல அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்களா என்கின்ற கேள்வி மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு கொடுத்த அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 2026ல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை அமைக்கும், அங்க கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாரு. இங்க விஷயம் என்ன அப்படின்னா, அதற்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னாரு, அதுதான் ஹைலைட்டான விஷயம். அது என்ன விஷயம் அப்படின்னா, உறுதியாக அதிமுகவை சேர்ந்த ஒருவர் தான், அதிமுகவை சேர்ந்த ஒருவர் தான் முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருப்பார்னு சொல்லியிருக்கிறாரு. இங்கே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ந்து போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது 2026 நம்ம முதலமைச்சர் ஆயிரணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரு. ஆனா அதற்கு உண்டான தகுதியோ இல்ல அதற்கு உண்டான முகம், அந்த ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு ஃபேஸ் வேல்யூவோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைச்சாரு அப்படின்னா, நம்ம பாஜக உடனான இந்த கூட்டணியை உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னா NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் இருக்காங்கல்ல, பிற கட்சிகளுடைய ஆதரவும் நமக்கு கிடைச்சிரும். அப்ப அவர்களுடைய உழைப்புல அவர்களுடைய வாக்குல நம்ம வெற்றியை பதிவு செஞ்சு நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்துடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்தார். அதற்கெல்லாம் வேட்டு வைக்கும் விதமாக, வெடி வைக்கும் விதமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய இந்த பேட்டியானது அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே அதிமுக வலிமையாக இருக்குமேயானால், எப்படி ஒருங்கிணைந்த அதிமுகவாக பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்குமேயானால் அது வலிமையான அதிமுகவாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பாஜக, தேசிய கட்சியான பாஜக நம்மளிடத்துல வந்து கேட்பாங்க, ஏங்க எங்களுக்கு வந்து இத்தனை சீட்டு கொடுங்க, கொடுத்தா நாங்கள் வெற்றி பெறுவதற்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அவங்க கேட்கக்கூடிய தொகுதியை நம்ம கொடுக்க போகிறதில்ல. அவங்க ஒரு 40 சீட்டு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஒரு 15 சீட்டு, 20 சீட்டு, 30 சீட்டுன்னு சொல்லிட்டு இப்படி பேரம் பேசுவோம். அதற்கு பின்பு இந்தந்த தொகுதிகள் தான் உங்களுக்கு ஒதுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம, அதாவது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணி கட்சிகளுக்கு இத்தனை தொகுதிகள் இந்தந்த இடங்களில் போட்டியிடணும்னு சொல்லிட்டு ஒதுக்குவாங்க. அதுதான் நடைமுறையாக இதுவரை இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாரு, அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை வேணும்னு சொல்லிட்டு ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்திட்ட விதிகளையே மாற்றி புரட்சித் தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் எதற்காக அதிமுகவுடைய தலைமையை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதியை கொண்டு வந்தார் என்கின்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 மாவட்ட கழக செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட கழக செயலர் வழிமொழியணும்னு சொல்லிட்டு சட்டத்திட்ட விதிகளை மாற்றி பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தினரும் அதிமுகவினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வந்துவிடலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி திமுகவை போல கடைக்கோடி தொண்டர்கள் கடைசி வரை அதிமுகவிலையும் கடைக்கோடி தொண்டர்களாகத்தான் இருக்கணும், அதை தாண்டி உயர்ந்த பதவிகளுக்கோ உச்சபட்ச அதிகாரத்திற்கோ வர முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கினார். அதனுடைய விளைவு என்னாச்சு? நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 7 நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுத்தொகையை இழந்தது. 13 நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக 3ஆம் இடத்திற்கு போயிருச்சு. 2 நாடாளுமன்ற தொகுதியில புதுச்சேரியில ஆட்சியை பிடித்த ஆட்சியில இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே 4ஆம் இடத்திற்கு போயிருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கும் அடுத்தபடியாக போயிருச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை அழித்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரு எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தி அதுல எப்படியாவது விஜய் அவர்களையும் உள்ள கொண்டு வந்துடணும் பாஜக மூலியமாக. ஏன்னா நம்மளுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு விஜய் அவர்கள் நம்மளோட கூட்டணி வைக்க வரமாட்டாரு. பாஜக வச்சு ஏதோ ஒரு சில விஷயங்களை மூவ் பண்ணி விஜய் அவர்களையும் இந்த NDA கூட்டணிக்குள்ளாக கொண்டு வந்துடணும், பாமக அந்த கூட்டணிக்குள்ள வந்துடணும், தேமுதிக அந்த கூட்டணிக்குள்ள வந்துடணும். இப்படி பிற கட்சிகளை பூரா இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து நம்ம முதலமைச்சர் ஆவதற்கு அவர்களை உழைக்க வைத்து அவர்களுக்கு தேவையான சீட்டுகளை கொடுக்காம நம்ம அதிக இடங்களில் நின்று அவர்களுக்கு குறைவான இடங்களை கொடுத்து நம்ம தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து விட வேண்டும் என்கின்ற பகல் கனவுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார். அதற்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு வெடியை வச்சு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பகல் கனவை கலைச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை அப்படின்னா இது இந்த அளவுக்கு பேசு பொருளாக இருக்காது. ஏற்கனவே சர்ச்சையா போயிட்டு இருக்குங்க. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும்னு சொல்லிட்டு பாஜக தரப்பினர் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன பண்றாங்க, அதை மறுத்து பேசுறாங்க. அது எப்படிங்க, எங்களுடைய தலைமையில தான் இங்கே ஆட்சி அமையும், தனி பெரும்பான்மையோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்கே ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்றாங்க. இப்படி இது சர்ச்சையாகி கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட இதை சொல்லி பல முறை வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை ஏசி இருக்கிறாங்க. அதற்கு பதில் சொல்ல முடியாம எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. போதா குறைக்கு முருக பக்தர்களுடைய மாநாடு மதுரையில் நடைபெற்றுச்சு. அங்க போய் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கலந்து கொண்டு அங்கே நடந்த விஷயங்கள் என்ன, தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் விமர்சிக்கக்கூடிய ஒரு காணொலியை அங்க ஒளிபரப்பு செய்து அந்த காணொலியை இவர்களையும் அமர வைத்து பார்க்க வைத்து அதற்கு கண்டனமும் சொல்ல முடியாம அங்கிருந்து வெளியும் வர முடியாம திருடனுக்கு தேள் கடிச்சாப்புல எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அமைதியா அங்கே உட்கார்ந்துருந்துட்டு வெளியில வந்து கடமைக்கு ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இப்படி சர்ச்சையாக போய் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியில, அதாவது எரிகின்ற நெருப்புல எண்ணெய் ஊற்றுவது போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய பேட்டி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆவார் என்று சொல்லாமல் 2026 தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது NDA கூட்டணி தான் ஆட்சியில இருக்கும், கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும், முதலமைச்சராக அதிமுகவை சேர்ந்த ஒருவர் இருப்பார், அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று அவருடைய பெயரை குறிப்பிடவில்லை. ஆகையினால அது SP Velumani அவர்களாக இருக்கலாம், தங்கமணி அவர்களாக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை என்பதை தற்சமயம் லேசா ஓட்டி காண்பித்திருக்கிறாரோ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்று என்ன தோன்றுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால், ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு தலைமையாக ஒருங்கிணைப்பாளராக ஐயா OPS அவர்கள் இருந்தால் உறுதியாக மெகா கூட்டணி கட்டமைக்கப்படும். 2026 இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா OPS அவர்கள் அதிமுக தனியாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தான் தலைமை என்று பயணித்துக் கொண்டிருந்தாரே ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அரசியலில், தமிழக அரசியலில் முடிவுரையை எழுதி விடுவார். பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.